Sindhu Bhairavi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடியான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ஆறுமுகமும் சிவாவும் இப்போ அங்கே சேதுங்கிறவங்கள அந்த ஹோட்டலில் போய் பிடிச்சிடுறாங்க. இப்போ எல்லாம் விசாரிச்சதுக்கப்புறம் அவங்கள போலீஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்கே சஞ்சய் பார்த்தோம் அப்படின்னாக்கா தேவராஜனையும் சினேகாவையும் பயங்கரமாக விசாரிக்கிறாரு. இன்றைக்கான எபிசோட் கொஞ்சம் நான் ஃபாஸ்ட்டாக பார்த்துட்டு சீக்கிரமாக பேசலாம்னு தான் நினச்சேன். ஆனால் இன்றைக்கான எபிசோடில் சஞ்சய் வந்து தேவராஜகிட்டையும் சினேகாக்கிட்டையும் பேசின அந்த விதம், அன்றைக்கி நடந்த அந்த கதைலாம் பார்க்கறதுக்கு ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அதனால் டிவியில் பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நிச்சயமாக நான் வந்து கமெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணுவேன். நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன், பண்ணுறேன் கண்டிப்பாக. இன்றைக்கான எபிசோடில் செம்ம சூப்பராக ஒரு பரபரப்பாக ஒரு ஸ்டோரியை ஒரு மாதிரி பார்க்கறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக காட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்பப்போ பார்த்தா தேவராஜனும் சினேகாவும் ரொம்ப சீன் போட்டு எந்திரிச்சு போகிறதும், எஸ்பிஐ தெரியும், அவரை தெரியும், இவரை தெரியும்னு சொல்லிட்டு காமெடி கலாட்டா பண்ணிகிட்டு இருக்கிறதும், அதே நேரத்தில் பார்த்தா அவங்க ரெண்டு பேர்த்தையும் மிரட்டி உரட்டி போலீஸோட பாணியில் உட்கார வச்சு விசாரிக்கிறதும் சஞ்சய் சூப்பராக செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அட்டகாசமாக இருந்துச்சு இன்றைக்கான எபிசோட் பார்க்கறதுக்கு. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா கரெக்டான கிடுக்குப்பிடி கேள்வியில் கரெக்டாக சினேகாவில் பதில் சொல்ல முடியல, பதட்டத்திலே இப்படியே இருந்துகிட்டு இருக்காங்க. இடையில இடையில பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த பக்கத்து பைரவி, அதே நேரத்தில் பார்த்தோம்னா அன்னபூர்ணி, பைரவி, சிந்து இவங்களையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. இப்படியே அவங்களால கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் பல இடங்களில் லாக் ஆகிடுறாங்க. நீங்கள் 10 நிமிஷத்தில் எப்படி 8 கிலோமீட்டர் வந்து ரீச் ஆனீங்க, எப்படி அங்கே இருந்தீங்க, இப்படிலாம் விசாரித்து அவங்களால பதில் சொல்ல முடியாத கேள்வி கேட்டு லாக் பண்ணி வச்சிருக்கும் போது கரெக்டாக பார்த்தா எஸ்பி வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா அவர் வழக்கம் போல் பார்த்தோம்னா தேவராஜுக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. சஞ்சய் ரொம்பவுமே அதாவது அசிங்கப்படுத்தி பேசி அவங்க டீமெல்லாம் வெளியில் அனுப்பிச்சிடுறாங்க. அமிச்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா உங்களை நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த கேஸை வேற ஆள் விசாரிக்கிற மாதிரி எல்லாம் பண்ணிடுறாங்க. இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அன்னபூர்ணி, பைரவி, சிந்து இவங்க 3 பேரும் இவர் வேற ஆள் விசாரிச்சா நமக்கு நியாயம் கிடைக்காத, நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஸ்னேகாவுக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த மார்ட்டின்னு சொல்லிட்டு, அதாவது சேது கூட இருந்த இன்னொரு ரவுடி இருக்காங்களா, அவங்க ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்தாங்க, ஆறுமுகமும் சிவாவும் வந்தாங்க, அவங்கள கூப்பிட்டு போயிட்டாங்க, அவங்கள்ட்ட ஹார்ட் டிஸ்க் இருக்குது, இதெல்லாம் வந்து போலீஸில் கிடச்சிருச்சு அப்படின்னாக்கா அந்த நேரத்தில் நீங்கள் அங்கே இருந்தீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சுனாவே உங்களால் இந்த கேஸில் வந்து வெளியில் வர முடியாது, மாட்டிக்குவீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. இதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் ஸ்னேகா வந்து அப்படியே அதிர்ந்து போகிறாங்க. சரி நான் அதுக்குண்டான விஷயத்தை செய்கிறேன், நீ ஃபோனை கட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்களே பார்த்தா மைண்ட் வாய்ஸில் இதெல்லாம் கிடச்சிருச்சுன்னா என்னால் இந்த கேஸ்லேருந்து வெளியில் வர முடியாது, நான் நல்லா மாட்டிக்குவேன், என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நமக்கெல்லாம் தெரியும், ப்ரொமோவில் ஏற்கனவே பார்த்த மாதிரி இப்போ ரவுடிங்களை ஏற்பாடு பண்ணி அவங்கள்ட்ட இருந்து அந்த அதாவது அந்த சேதுவை காப்பாற்றி இது பண்ணாலும் கடைசியில் அந்த ஹார்ட் டிஸ்க் எல்லாம் வந்து ஏற்கனவே சிவா வந்து அவரோட ஃபோனில் ஏற்றி வச்சிருக்காரு அப்படிங்கிற நமக்கு தெரியும். அதனால் இதெல்லாம் வச்சு காட்டி ஸ்னேகாவை தூக்கி ஜெயிலில் போட போகிறாங்க. ஆனால் இதெல்லாம் வச்சு இந்த வாரம் ஃபுல்லுமே கொண்டு போயிடுவாங்களோ ஸ்டோரி அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் யோசனையாக தான் இருக்குது. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.